ஒரு சிலர் இப்படி சொல்லி கேள்விப்பட்டிருப்போம், எங்கள் டீச்சர் சொல்லி கொடுத்தது வந்து பசுமரத்தாணி போல் என் மனசில் பதிஞ்சிருக்கு அப்படின்ட்டு. அதுக்கு என்ன அர்த்தம்னா, சின்ன வயசுலேயே நம்ம கற்றுக்கிற விஷயங்கள் வந்து நம்ம மனசில் அப்படியே பதிஞ்சிருக்குன்றது தான் அர்த்தம். இதை பற்றி நம்மளோட வேதத்தில் என்ன சொல்லியிருக்குன்னு பார்ப்போம் வாங்க. சங்கீதம் 71:5 பாருங்க. கர்த்தராகிய ஆண்டவரே, நீரே என் நோக்கமும் என் சிறு வயது தொடங்கி என் நம்பிக்கையுமாய் இருக்கிறீர்னு வேதத்தில் போட்டிருக்கு. ஆமாங்க, நம்ம குழந்தைங்கள்லாம் சின்ன வயசாக இருக்கும் போதே நம்மளை நம்பி நம்மளை டிபெண்ட் பண்ணி இருக்கிறத விட நம்ம ஏசப்பாவை எப்படி டிபெண்ட் பண்ணி இருக்கணும், ஏசப்பாவை எப்படி வந்து நம்ம தேடணும் அப்படின்றத நீங்கள் அவங்களுக்கு இப்போ இருந்தே சொல்லி கொடுத்தீங்கன்னா அவங்க பெரிய எவ்வளோ வயசு ஆனாலும் சரி அவங்களுக்கு வந்து அது மறக்கவே மறக்காது. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் இந்த பாடங்கள் இந்த ஸ்கூலுக்கு அனுப்பி சொல்லித்தர பாடத்தை விட ரொம்ப முக்கியமானது இதுதான். அவங்களோட வாழ்க்கைக்கு பிரயோஜனமாக இருக்கும். அதனால் இப்போ இருந்தே ஏசப்பாவை பற்றி கற்றுக் கொடுங்க, வேதங்களை மனப்பாடம் பண்ண வைங்க. எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் ஏசப்பாவை நோக்கி பார்க்கறதுக்கும் ஏசப்பாவை மட்டுமே டிபெண்ட் பண்ணி இருக்கிறதுக்கும் கற்றுத்தாங்க. அப்போ உங்களோட பிள்ளைங்களோட வாழ்க்கை ஆசீர்வாதமாக இருக்கும். கர்த்தர் உங்களோட கூட இருந்து உங்களை ஆசீர்வதித்து உங்களை பாதுகாத்து வழி நடத்துவாராக. ஆமென்.